ஆதவ் அர்ஜுன் டிவிகே தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர். கரூர்ல நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா எக்ஸ் தளத்துல திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்டை மக்களோட எதிர்ப்புக்கு மத்தியில உடனே டெலிட்டும் செய்யறாரு. சரி, அந்த ஒரு ட்வீட்ல என்ன இருக்கு பார்க்கலாம் வாங்க. சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது, இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்களும் ஜென்சி தலைமுறையும் ஒன்றாக கூடி அதிகாரத்திற்கு எதிராக புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதே போல இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும். அந்த எழுச்சி தான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்திற்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி அந்த ட்வீட்டை முடிச்சிருக்காரு. சரி, இந்தோட ட்வீட்டை பத்தி காமன் மேனா உங்களோட கருத்து என்ன? திரு விஜய் அவர்களே புரட்சி அப்படிங்கிறது ஒரு விரல் புரட்சியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இங்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இளைஞர்களை தூண்டி ஒரு புரட்சியை உருவாக்கி நாட்டை சீர்குலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அரசு எந்த ஒரு தவறு செஞ்சிருந்தாலும் அது சமூக வலைதளங்கள் மூலமா மட்டும் இல்ல, நேராகவோ இல்ல எந்த விதமாகவோ குறிப்பிட்டு காட்டுறது மக்களோட உரிமையும் கடமையும் கூட. ஆனா இந்த மாதிரியான புரட்சிகரமான ட்வீட்டை போடுறது நம்ம அரசுக்கு மட்டும் எதிரானது இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் எதிரானது. ஓகே மக்களே, ஆதவ் அர்ஜுனோட இந்த ட்வீட்டை பத்தி உங்களோட கருத்து என்ன மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.